வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். 96 மக்களவை தொகுதிகளில் காலை முதல் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. 9 மணி நிலவரப்படி 15% வாக்குகள் பதிவு. நான்காம் கட்ட தேர்தலில் இளைஞர்கள், பெண்கள் தவறாது வாக்களிக்க வேண்டும். பிரதமர் narendramodi வேண்டுகோள். ஆந்திராவில் நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டப்பேரவைக்கும் தேர்தல். முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி, முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, நடிகர் பவன் கல்யாண் உள்ளிட்டோர் வாக்களித்தனர். ஹைதராபாத்தில் வெங்கையா நாயுடு, சந்திரசேகர் ராவ், நடிகர்கள் சிரஞ்சீவி, ஜூனியர் என்டிஆர் உள்ளிட்டோர் வாக்குப்பதிவு. ஸ்ரீநகர் மக்களவை தொகுதியில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லா வாக்களித்தனர். நாகை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் MP Selvaraj மரணம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். IPL cricket போட்டி இன்றைய ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. விரிவான செய்திகள். ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட 10 மாநிலங்களில் நான்காவது கட்டமாக தேர்தல் நடைபெறும் 96 மக்களவை தொகுதிகளில் காலை 9 மணி நிலவரப்படி 15% வாக்குகள் பதிவாகியுள்ளது. நாடு முழுவதும் 7 கட்ட தேர்தல் அறிவிக்கப்பட்டு இதுவரை 3 கட்ட தேர்தல்கள் முடிவடைந்துள்ளன. நான்காவது கட்டமாக இன்று 9 மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் தொகுதியிலும் வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கியது. வாக்காளர்கள் வரிசையில் காத்திருந்து ஆர்வமுடன் தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகிறார்கள். ஆந்திராவில் காலை 9 மணி நிலவரப்படி 9%, தெலுங்கானாவில் 10, உத்தரப்பிரதேசத்தில் 12, மகாராஷ்டிராவில் 6, மத்திய பிரதேசத்தில் 15, மேற்கு வங்காளத்தில் 15, பீகாரில் 10% வாக்குகள் பதிவாயின. ஒடிசாவில் நாடாளுமன்ற தேர்தலுடன் மக்களவைக்கும் தேர்தல் நடைபெற்று வருகிறது. அங்கு காலை 9 மணி நிலவரப்படி 9% வாக்குகள் பதிவாகியுள்ளன.
யூனியன் பிரதேசமான ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் தொகுதியில் 5% வாக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. வேலைவாய்ப்பின்மையை பற்றி பேசுவதை பாஜக தவிர்த்து வருவதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் உள்ள 7 மக்களவை தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக மே 25ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதையொட்டி அங்கு பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. தில்லியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றிய காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி, தற்போது நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் தாம் வேலைவாய்ப்பின்மை குறித்து பேசி வருவதை சுட்டிக்காட்டினார். ஆளும் பாஜக தலைவர்கள் தங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் வேலைவாய்ப்பின்மை பற்றி பேசுவதை தவிர்த்து வருவதாகவும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். நான்காவது கட்ட தேர்தலில் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் தவறாது வாக்களிக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வேண்டுகோள் விடுத்துள்ளார். 96 மக்களவை தொகுதிகளுக்கும் ஆந்திரா, ஒடிசா சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் நடைபெற்று வரும் வாக்குப்பதிவு குறித்து தமது எக்ஸ் வலைதள பதிவில் கருத்து பதிவிட்டுள்ள பிரதமர், தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் அனைவரும் வாக்களிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்குகளை செலுத்தி ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று தமது வலைப்பதிவில் பிரதமர் narendramodi அறிவுறுத்தியுள்ளார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் நடைபெற்று வரும் நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை தவறாது செலுத்துமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். சுதந்திரம், நீதி, சம உரிமை, சமத்துவம் உள்ளிட்டவைகளை மீட்டெடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட முன்வருமாறு வலியுறுத்தியுள்ள கார்கே, முதல் தலைமுறை வாக்காளர்கள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். ஒவ்வொருவரும் தங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள், அண்டை வீடுகளில் வசிப்போர் என அனைவரும் பெருமளவில் வாக்களிப்பதை ஊக்குவிக்க வேண்டும் என்று மல்லிகார்ஜுன கார்கே தமது செய்தியில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். 400க்கும் மேற்பட்ட மக்களவைத் தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் என்று உள்துறை அமைச்சர் அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் பாஜக வெற்றி கணக்கை தொடங்கும் என்று கூறியுள்ளார். கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியிலிருந்து ஒருபோதும் அரசியல் சட்டத்தை மாற்ற பாஜக முயற்சிக்கவில்லை என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். ஆனால் கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்களில் ஆளும் காங்கிரஸ் கட்சி அந்த மாநிலங்களில் SC, ST, OBC ஆகியோருக்கான இடஒதுக்கீட்டுகளை குறைத்து அதிலிருந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு அளித்திருப்பதாகவும் அவர் குறை கூறினார். ராமர் கோவில் என்பது எப்போதுமே மத நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டுமே என்று கூறிய அவர், அது தேர்தலுக்கான விஷயம் அல்ல என்றும் அமித்ஷா குறிப்பிட்டார். நாட்டின் பல்வேறு தொகுதிகளில் போட்டியே இல்லை என்று மக்கள் கருதுகிறார்கள் என்றும் அவர் கூறினார். 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக வெல்வது சாத்தியம்தான் என்றும் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்திய ஜனநாயகத்தை வலுவிழக்க செய்யும் வகையில் அரசியல் சட்டத்தை திருத்தம் செய்ய பாஜக திட்டமிட்டுள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியின் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் தனது சகோதரர் ராகுல் காந்தியை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி மலர ஆதரவு தருமாறு வாக்காளர்களை கேட்டுக்கொண்டார். அரசியல் சாசனத்தில் வாக்குரிமை, இடஒதுக்கீட்டு உரிமை, கல்வி உரிமை, பேச்சுரிமை, போராட்ட உரிமை ஆகியவை வழங்கப்பட்டிருப்பதால் அந்த உரிமைகளை மக்களிடமிருந்து எடுத்துவிடும் நோக்கில் அரசியல் சட்டத்தில் திருத்தம் கொண்டுவர பாஜக திட்டமிட்டுள்ளதாக பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டினார். தொழிலதிபர்கள் என்ற பெயரில் தனது நண்பர்கள் ஒரு சிலருக்கு நாட்டின் முக்கிய தொழில் வளங்களை பிரதமர் narendramodi வழங்கி வருவதாக பிரியங்கா காந்தி விமர்சித்தார். ஆந்திர மாநிலத்தில் 16வது சட்டப்பேரவை தேர்தலுடன் 25 மக்களவை தொகுதிக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. தெலுங்கானா மாநிலத்தில் 17 மக்களவை தொகுதிகளுக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஆந்திர பிரதேச மாநிலத்தில் 25 மக்களவை தொகுதிகளுக்கும் 175 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் இன்று ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. 16வது ஆந்திர சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கியது. வாக்குப்பதிவுக்காக ஆந்திரா முழுவதும் 46,165 வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. விசாகப்பட்டினத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் ஆந்திர மாநில ஆளுநர் அப்துல் நசீர் தமது மனைவி சமீரா நசீருடன் வந்து வாக்களித்தார். கடப்பா தொகுதியில் உள்ள ஜெயாம்பாள் அங்கன்வாடியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் ஆந்திர முதலமைச்சர் YS Jaganmohan Reddy வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெகன்மோகன் ரெட்டி, கடந்த 5 ஆண்டு கால நல்லாட்சியின் விளைவாக மக்கள் தமக்கு வாக்களிப்பர் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே தெலுங்கு தேசம் கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான சந்திரபாபு நாயுடு குண்டூரில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெளி மாநிலங்களில் தங்கியிருக்கும் ஆந்திர மக்கள் திரளாக வந்து வாக்களிப்பதாகவும் தமது கட்சி ஆட்சி அமைப்பது உறுதி என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஜனசேனா கட்சி தலைவரும் நடிகருமான பவன் கல்யாண் ஆந்திர மாநிலம் மங்களகிரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். இதேபோல் தெலுங்கானா மாநிலத்தில் 17 மக்களவை தொகுதிக்கும் ஒரே கட்டமாக இன்று தேர்தல் நடைபெறுகிறது. ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளில் காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஹைதராபாத்தின் ஹூப்ளி ஹில்ஸ் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் வெங்கையா நாயுடு தமது மனைவியுடன் வந்து வாக்களித்தார்.
செகந்திராபாத் தொகுதி பாஜக வேட்பாளரும் மத்திய அமைச்சருமான கிஷன் ரெட்டி ஹைதராபாத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வழக்கமான விடுமுறை நாளாக கருதாமல் வாக்களிக்கும் கடமையை வாக்காளர்கள் அவசியம் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனிடையே ஹைதராபாத் ஹூப்ளி ஹில்ஸ் வாக்குச்சாவடியில் பிரபல தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி வாக்களித்தார். ஹைதராபாத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் ஜூனியர் என்டிஆர் வாக்களித்தார். ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தாம் போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் இன்று பிரச்சாரம் செய்கிறார். இதையொட்டி மாலையில் வாரணாசியில் பிரம்மாண்டமான வாகன பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் பிரச்சாரத்தின் போது இடம்பெறும் கலை நிகழ்ச்சிகளுக்கான ஒத்திகை காலையில் நடைபெற்றது. வாரணாசி தொகுதியில் பிரதமர் narendramodi பங்கேற்கும் 5வது வாகன பேரணி இதுவாகும். இந்த பேரணி சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவு வரை இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வாரணாசி தொகுதியில் மீண்டும் போட்டியிடும் பிரதமர் narendramodi நாளை தமது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். கிழக்கு லடாக் எல்லையில் சீனாவுடனான பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் கிழக்கு லடாக் எல்லை விவகாரத்தில் ரோந்து மேற்கொள்ளும் உரிமைகள் சார்ந்த முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டியுள்ளதாக கூறியுள்ளார். இந்தியா சீனா இடையேயான விவகாரங்களில் தீர்வு கிடைக்க பொறுமை காக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். எல்லை விவகாரம் தொடர்பாக சீனாவுடன் இந்தியா தொடர்ந்து பேச்சுவார்த்தை மேற்கொண்டு வருவதாகவும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, இந்த வீடு இப்ப பிரச்சனையில இருக்குன்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கோபத்துல செஞ்ச தப்பு பாவமா மாறி துரத்துது.
இங்க ராகினி யாரு?
ராகினி ரொம்ப நல்ல பொண்ணா இருந்தவ இப்ப நெருப்பை விட ரொம்ப ஆபத்தானவளா ஆயிட்டா. பல பேருக்கு அவ பார்த்தாலே காய்ச்சல் வந்துருது.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30க்கு உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. நாகை மக்களவை தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் உறுப்பினர் செல்வராஜ் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 67. நாகை எம்பி மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே கப்பலுடையான் என்ற ஊரில் ஏழை விவசாயி முனியன் குஞ்சம்மாள் தம்பதிக்கு 1957ஆம் ஆண்டு மார்ச் 16ஆம் தேதி எம் செல்வராஜ் பிறந்தார். 67 வயதான செல்வராஜ் 1989 முதல் தொடர்ச்சியாக 4 முறையாக நாகை மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஏற்கனவே சிறுநீரக அறுவை சிகிச்சை செய்திருந்த செல்வராஜ் உடல்நலக் குறைவு காரணமாக சென்னையில் ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை உயிரிழந்தார். நாகை எம்பி செல்வராஜ் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்டங்களுக்கு ரயில்வே திட்டங்கள் கொண்டு வந்ததில் செல்வராஜின் பங்களிப்பு முக்கியமானது என்று நினைவு கூர்ந்துள்ள முதலமைச்சர் வேளாண் பெருங்குடி மக்களின் உரிமைகளுக்காக பாடுபட்டவர் என்று குறிப்பிட்டுள்ளார். நாகை எம்பி செல்வராஜ் மறைவு பொது உடைமை இயக்கத்திற்கும் டெல்டா மக்களுக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் முத்தரசன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் நாகை எம்பியின் பணிகளை நினைவு கூர்ந்துள்ளார். நாகை எம்பி செல்வராஜ் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடிகள் அரை கம்பத்தில் பறக்க விடப்படும் என்று முத்தரசன் தெரிவித்துள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் கடின உழைப்பால் உயரிய பதவிகளை எட்டிப்பிடித்தவர் செல்வராஜ் என்று குறிப்பிட்டுள்ளார். 4 முறையாக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த செல்வராஜ் நாகை பகுதி மக்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் என்றும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மக்களின் நன்மதிப்பை பெற்றவர் என்றும் ஜி.கே. வாசன் தமது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 3 ஆண்டு கால ஆட்சியில் 28,824 அடுக்குமாடி குடியிருப்புகள் வீடற்ற நகர்ப்புற மக்களுக்காக கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வீடற்ற மக்களுக்கு வீடளிப்பதற்கு ஏதுவாக ஒரு பல்நோக்கு அறை, ஒரு உறங்கும் அறை, சமையல் அறை மற்றும் கழிப்பறை வசதிகளுடன் வீடுகள் கட்டிக் கொடுக்கும் திட்டம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் 92 திட்ட பகுதிகளில் 3197 கோடி ரூபாய் செலவில் 28,824 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் 37,720 வீடுகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு ஒதுக்கீடு ஆணைகள் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர மக்கள் தாமாக வீடு கட்டும் திட்டத்திற்கு 3 ஆண்டுகளில் 1,68,495 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த செய்திக்குறிப்பில் கூறுகிறது.
பண்டை காலத்து தற்காப்பு கலாச்சார விளையாட்டுப் போட்டியாக இருந்த மல்லர் கம்பம், சிலம்பம், களரி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகள் மீண்டும் இளைஞர்கள், குழந்தைகள் மத்தியில் இடம் பிடித்துள்ளது. உலக அளவில் 17க்கும் மேற்பட்ட நாடுகளில் கற்றுத்தரப்படும் இந்த தற்காப்பு விளையாட்டுப் போட்டி சர்வதேச அளவிலும் தற்பொழுது புகழ்பெற்றுள்ளது. மத்திய அரசின் கேலோ இந்தியா உள்ளிட்ட தேசிய விளையாட்டுகளில் இடம்பெற்றுள்ள மல்லர் கம்பம் விளையாட்டு தேசிய அளவில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. சர்வதேச அளவில் 2 ஆண்டுக்கு ஒரு முறை போட்டிகள் நடைபெறுகின்றன. சர்வதேச அளவில் தங்கம் வென்ற மல்லர் கம்பம் வீரர்களை உருவாக்கிய விழுப்புரம் மல்லர் கம்பம் விளையாட்டுக் கழகம் தற்பொழுது 30 நாள் கோடை பயிற்சி அளித்து வருகிறது. இதில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மல்லர் கம்பம், சிலம்பம், களரி உள்ளிட்ட விளையாட்டுகளில் பயிற்சி பெற்று வருகின்றனர். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இங்கு வந்து தங்கி பயிற்சி பெற்ற மாணவர்கள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இந்திய, தேசிய, சர்வதேச அளவிலும் பதக்கம் பெற்றுள்ளவர்கள் இங்கு பயிற்சி பெறுகின்றனர். இதுகுறித்து பயிற்சியாளர் ஜனார்த்தனன் கூறுகையில்,
இதனுடைய நோக்கம் என்னன்னா, நிறைய மாணவர்கள் வந்து தேசிய போட்டிக்கு நம்ம தேர்வு பண்ணுறது தான் எங்களுடைய நோக்கம். இங்கே பயிற்சி பெற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே பயிற்சி பெறதுல வந்து சிலம்பம், ஜிம்னாஸ்டிக்ஸு, மால்கம், யோகா, அந்த மாதிரி ஃபேப்ரிக் இதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த பயிற்சி வந்து ஆர்ச்சரியில் நாங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இந்த போட்டி மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா கேலோ இண்டியா, நம்ம நேஷ்னல் கேம்ஸ் எல்லாம் வந்து நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய கவர்மெண்ட்டில் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விளையாட்டுக்கு இந்த மாணவர்கள் வந்து இங்கே வந்து நிறைய விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இது அது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்து எல்லாருமே போகணும், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் அந்த பயன்பெறணுன்ற நோக்கத்தோடு தான் இதை பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த போட்டி குறித்து பயிற்சி பெற்று வரும் யாழினி கூறுகையில்,
நான் வந்து 8 வருஷமாக வந்து மால்கம் கற்றுக்கிட்டு இருக்கேன். என்னோட மாஸ்டர் பேர் வந்து எம் ஜனார்த்தனன், கு ஆதித்தன் ரெண்டு பேரும் சொல்லிக் கொடுத்தாங்க. நான் தேசிய அளவில் வந்து 3rd price அடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்டர்நேஷ்னல் அளவு வந்து அடிக்கணும், அதான் என்னோட நோக்கமே. இன்டர்நேஷ்னல் அளவுக்கு மெடல் அடிக்கிறதுக்காக நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் தினைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது நிறையா பேர் வந்து நிறையா ஊர்லேருந்து இந்த சம்மர் கேம்புக்காக நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. அது மாதிரி நிறையா பேர் வந்து இங்கே மெடல் பண்ணியிருக்காங்க மாஸ்டர் கிட்டேருந்து. நானும் வந்து மெடல் பண்ணுவேன்.
ஏராளமான குழந்தைகள் தற்பொழுது கோடை பயிற்சியில் மல்லர் கம்பம் மற்றும் சிலம்பம் ஆகியவற்றில் பயிற்சி பெற்று வருகின்றன. மனதளவிலும் உடல் அளவிலும் மிகவும் திடமாக இருப்பதற்கு இந்த பயிற்சி மிகவும் உதவியாக இருப்பதாக பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். DD Tamil செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
தமிழர்களின் பாரம்பரிய மல்லர் கம்பம் விளையாட்டை கற்றுக்கொள்ள இளைஞர்கள் அதிகம் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். விழுப்புரத்தில் மல்லர் கம்பம் தொடர்பான கோடை பயிற்சி முகாம் குறித்த செய்தியினை பார்த்தோம். இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் 1000 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட 2 அலகுகள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் 4 அலகுகளை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் 1000 மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட இரண்டாவது அலகில் எரிபொருள் நிரப்பும் பணி மற்றும் வருடாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெறுகிறது. இதனால் மின் உற்பத்தி பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த பணிகள் முடிவடைய 60 நாட்கள் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்வி திட்டங்கள் குறித்து பெற்றோர்களுக்கு தெரிவிக்க பிரத்யேக வாட்ஸ்அப் தளத்தை தொடங்க தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. வாட்ஸ்அப்பில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் என்னும் புதிய தளம் தொடங்கப்பட உள்ளது. இதற்காக மெட்டா நிறுவனத்துடன் புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த தளம் மூலம் ஒரே நேரத்தில் 1 கோடி பேருக்கும் மேலாக தகவல் சென்றடையும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வாட்ஸ்அப் தளம் பரிசோதனை முயற்சியில் இருப்பதாக பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வெளுத்து வாங்கும் வெயில் விலங்குகளையும் விட்டு வைக்கவில்லை. அம்மூர் காப்பு காடுகளில் மான், முயல், நரி உள்ளிட்ட விலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. கோடை வெயிலால் அங்குள்ள நீர்நிலைகள் வற்றியதால் நீர் தேடி விலங்குகள் குடியிருப்பு பகுதிக்குள் வரவேண்டிய நிலை ஏற்பட்டது. இதை தடுக்கும் வகையில் வனத்துறை சார்பில் சோலார் மூலம் இயங்கக்கூடிய மோட்டார் மூலம் தண்ணீர் பம்ப் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் விலங்குகள் தங்களது தாகத்தை தீர்த்துக் கொள்கின்றன. இதேபோல் திருவண்ணாமலையில் கண்ணமடை காப்புக்காட்டில் மயில், மான், முயல் ஆகிய விலங்குகள் உள்ளன. தற்போது கோடை காலம் தொடங்கிவிட்டதால் தண்ணீர் மற்றும் உணவு தேடி விலங்குகள் கிரிவல பாதைக்கு வருகின்றனர். இதனால் விபத்து ஏற்பட்டு விலங்குகள் உயிரிழக்கும் அபாயமும் உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு வனப்பகுதிகளில் ஆங்காங்கே தண்ணீர் தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் உள்ள கும்பக்கரை நீர்பிடிப்பு பகுதியான வட்டக்கானல், வெள்ளக்கெவி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கோடை மழை பெய்து வருகிறது. இதனால் கும்பக்கரை அருவியில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து அபாய கட்டத்தை தாண்டி விழுகிறது. எனவே பொதுமக்களின் நலன் கருதி அருவியில் பொதுமக்கள் குளிப்பதற்கு வனத்துறை தடை விதித்துள்ளது. நீர்வரத்து சீரானவுடன் அருவிகளில் குளிக்க பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவர் என தேவதானப்பட்டி வனசரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறப்பு குழந்தைகளுக்கு என தனியான சிறப்பு கவனம் வழங்கும் சேவையை செஞ்சிலுவை சங்கம் தொடங்குவதற்கு தேவையான முயற்சிகளை கட்டாயம் மேற்கொள்ள உள்ளதாக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆட்டிசம் பாதித்த சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்களை கௌரவிக்கும் வகையில் அன்னையர் தின விழா நடைபெற்றது. விழாவில் ஆளுநர் RN Ravi, ஆளுநரின் மனைவி லட்சுமி, தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஈரோடு மகேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் ஆடல் பாடல் நிகழ்ச்சி இடம்பெற்றது.
What an extraordinary genius they have. All that they don't have is Crookedness, cunningness, how to cheat others, how to tell lies, and how to, you know, what do you call it today? People are all smart in modern sense. More clever you are, more manipulating you are. Yes, Arvind, in fact, I met Arvind some time back, he's moving.
தாய்மார்கள் வேலைக்கு சென்றாலும் வீட்டிலும் பணி செய்ய வேண்டியுள்ளதாகவும் இனி தந்தையர்களும் வீட்டு பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்றும் வலியுறுத்தினார். சிறப்பு குழந்தைகளுக்கு தற்போது ஸ்மார்ட் என சொல்லும் எந்த ஏமாற்று வேலைகளும் தெரியாது. இந்த குழந்தைகள் எல்லாம் தெய்வீகமான தெய்வ குழந்தைகள் என்றும் அவர் கூறினார். விழாவை தொடர்ந்து சிறப்பு குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர்களுடன் ஆளுநர் RN Ravi குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். நிகழ்ச்சியில் 1 மினிட் பிளீஸ் என்ற நூலை ஆளுநர் RN Ravi, அவரது மனைவி லட்சுமி ரவி ஆகியோர் வெளியிட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 13 தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் 8 தொகுதிகள், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 4 தொகுதிகள் என நான்காவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் நான்காவது கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் 14 மக்களவை தொகுதிகளில் இன்று 4 தொகுதிகளுக்கு மட்டும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் சம்பாய் சோரன் ஜிலின்கோரா பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தமது ஜனநாயக கடமையை ஆற்றினார். பாஜக வேட்பாளரும் மத்திய அமைச்சருமான அர்ஜுன் முண்டா குண்டி தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தமது வாக்கினை பதிவு செய்தார். ஜம்மு காஷ்மீரில் ஒரே ஒரு மக்களவை தொகுதிக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா மற்றும் முன்னாள் முதலமைச்சர் உமர் அப்துல்லா ஆகியோர் ஸ்ரீநகரில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி ஒன்றில் வாக்களித்தனர். தமிழகத்தில் சென்னை, செங்கல்பட்டு உட்பட 14 மாவட்டங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இன்று தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை நுங்கம்பாக்கம், அசோக் நகர், கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் மழை பெய்தது. இதனிடையே தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று முதல் 15ஆம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை ஒட்டியும் ஓரிரு இடங்களில் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாகவும் இருக்கும் என செய்திக்குறிப்பில் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
மனிதாபிமான அடிப்படையில் காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும் என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். குவைத்தில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் காணொலி காட்சி மூலம் அவர் உரையாற்றியிருந்தார். அப்போது பேசுகையில் காசாவில் நடைபெறும் போரை நிறுத்தி பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் போர் நிறுத்தத்தால் மட்டுமே அழிவு மற்றும் போரினால் ஏற்பட்ட மோசமான தாக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றும் கூறியுள்ளார். சர்வதேச அளவில் அழுத்தங்கள் தரப்பட்ட போதிலும் பாலஸ்தீனத்தின் ரஃபா நகரின் கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது என்று ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். தில்லி கேபிட்டல்ஸ் அணியை 41 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்திய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பிளே ஆஃப் சுற்றில் நுழையும் வாய்ப்பில் நீடிக்கிறது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் பெங்களூரில் நேற்று நடைபெற்றது. நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் பெங்களூரு அணி 9 விக்கெட் இழப்பிற்கு 187 ரன்கள் எடுத்தது. 188 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தில்லி அணி வீரர்களால் 140 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இந்த வெற்றியால் பெங்களூரு அணி 5வது இடத்திற்கு முன்னேறி 12 புள்ளிகளுடன் பிளே ஆஃப் சுற்றில் நுழையும் வாய்ப்பையும் தக்க வைத்துள்ளது. முன்னதாக சென்னை MA Chidambaram விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற மற்றொரு போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை வீழ்த்தி பிளே ஆஃப் சுற்று வாய்ப்பை தக்க வைத்துள்ளது. இன்று குஜராத் டைட்டன்ஸ் அணி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு அகமதாபாத்தில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 96 மக்களவை தொகுதிகளில் காலை முதல் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. 9 மணி நிலவரப்படி 10% வாக்குகள் பதிவு. நான்காம் கட்ட தேர்தலில் இளைஞர்கள், பெண்கள் தவறாது வாக்களிக்க வேண்டும். பிரதமர் narendramodi வேண்டுகோள். ஆந்திராவில் நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டப்பேரவைக்கும் தேர்தல். முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி, முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, நடிகர் பவன் கல்யாண் உள்ளிட்டோர் வாக்களித்தனர். ஹைதராபாத்தில் வெங்கையா நாயுடு, சந்திரசேகர் ராவ், நடிகர்கள் சிரஞ்சீவி, ஜூனியர் NTR உள்ளிட்டோர் வாக்குப்பதிவு. ஸ்ரீநகர் மக்களவை தொகுதியில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லா வாக்களித்தனர்.
நாகை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் எம்பி செல்வராஜ் மரணம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். IPL cricket போட்டி இன்றைய ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணி எதிர்கொள்கிறது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.